தென்றலோடாடும் நாணலே அத்தியாயம் முப்பது. மூன்று நாட்களாகவே எதையோ நினைத்து தன்னிடம் கண்ணாம்பூச்சி ஆடிக்கொண்டிருக்கும் விஜயனை நினைத்த இளையமதி இதற்கு இன்று ஒரு முடிவு கட்டியாக வேண்டும் என்ற உறுதியில் இருந்தாள். நடு இரவில் வந்து உறங்குபவன் பகலில்தான் வெளிவேலைகளை பார்த்து கொண்டிருக்கும் நேரம் உணவு உண்ணாமலே கிளம்பிச் செல்லும் அவனின் இந்த பழக்கத்தை கண்டுகொண்டே இருந்தாள். அன்று விடிந்தும் வெகு நேரமாகியும் தங்களின் அறையை விட்டு வெளியேறாமல் அறைக்குள்ளேயே இளையமதி சுற்றி கொண்டிருக்க வழக்கம் போல் எழுந்த விஜயரூபனோ சோம்பல் முறித்தான். அவனின் முன்னே இடுப்பில் கரங்களை வைத்து கொண்டு வந்து நின்றாள் இளையமதி. மனைவியை கண்டு திடுக்கிட்டவனோ மறுபடியும் படுக்கையில் விழுந்து உறங்குவது போல் விழிமூட சிறுவர்கள் போல் செய்யும் செயலைக் கண்டு உள்ளுக்குள் மகிழ்ந்தாலும் வெளியே கோபமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டாள். மாமா, இப்ப எழுந்திருக்க போறீங்களா இல்லையா? அவனின் அருகில் வந்து நின்று கேட்க அவன் அப்போதும் எழாமலே இருந்தான். எதுக்கு இப்படி பண்ற? உன் பிரச்சனை தான் என்ன மாமா? அவனை உலுக்கி கேட்க கரங்கள் துடித்தாலும் மெல்ல அருகில் நின்று கேட்டாள். என் பிரச்சனையே நீ தாண்டி. என்கிட்ட பேசுற ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தலை வலிக்குதுடி. நீ போதுமா? வேகமாய் எழுந்து கத்திக்கொண்டு உரைக்க, அதை சொல்ல வேண்டியதானே? இப்படி கண்ணாம்பூச்சி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா எனக்கு என்ன தெரியும்? இனிமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். இந்த ரூம்ல நீங்க யாரோ நான் யாரோ. போதுமா? இப்போ உங்களுக்கு சந்தோஷமா மாமா? என்னது என்றவனின் குரலில் அதிர்வே இருந்தது. அவள் நிச்சயம் இப்படி கூறுவாள் என்பதை அவன் எதிர்பார்க்கவே இல்லை. ஏமாமா இது பிடிக்கலையா? நான் வேணா வேற ரூம் போயிடவா? ஐயோ, இவளால மட்டும் எப்படி இப்படி இருக்க முடியுது? எதையுமே இவ்வளோ ஈஸியா எடுத்துக்கிறா. நான் இப்படி சொன்னா என்னாச்சு மாமா எதுக்குன்னு கேட்பான்னு பார்த்தா இப்படி பட்டுன்னு சொல்லிட்டா மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க, மாமா இன்னைக்கு மகா சிவராத்திரி, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் கிளம்பி வா. நான் கீழே கிளம்பிக்கிட்டு இருக்கேன், நீ போட வேண்டிய ட்ரெஸ் அங்கே எடுத்து வச்சிருக்கேன் வேகமாய் கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறி சென்று விட்டாள். இளையமதி செல்லவே மழை பொழிந்தது போல் வேகமாய் பேசும் அவளின் அதிகாரம் நிறைந்த சொல், எப்படி எந்த நொடி பேச வேண்டும் என்பதை அறிந்து பேசும் அவளின் வார்த்தைகள். திருமணம் முடிந்த இந்த இரு வாரமும் தனக்காக அவள் பார்த்து பார்த்து செய்யும் விதம், தன் சந்தோஷமே தன் விருப்பமே முக்கியம் என்று தனக்காகவே இந்த வீட்டுக்கு வந்தவள், இதுதான் அவளின் காதல் என்பதை அறிந்து கொண்டான் விஜயரூபன். அவளின் காதலுக்கு தான் தகுதி இல்லாதவனா என்பதையும் அதனுடனே அறிந்து கொண்டான். குளிக்கச் செல்ல திரும்ப படுக்கையில் தனக்காக மனைவி எடுத்து வைத்த உடையின் மீது விழிகள் பதிந்தது. பட்டு பாடரிட்ட வெள்ளை வேஷ்டியும் சிறு கசைவு கூட இல்லாத வெள்ளை சட்டையும் எடுத்து வைத்திருக்க அதனை கண்டவனுக்கோ இளையமதியின் வார்த்தை செவியில் ஒலித்தது. மாமா, உனக்கு பிளாக் ட்ரெஸ்ஸை விட ஒயிட் ட்ரெஸ் தான் பொருத்தமா இருக்கும் என்று அன்றொரு நாள் அவள் கூறியது நினைவு வர அவளுக்காகவே அதனை இன்று கையில் எடுத்தான்.
நான் என்னை மாத்திக்க முயற்சி பண்றேன்டி, முடியுமான்னு தெரியல நினைத்தவாறே குளியலறைக்குள் சென்றான். நேரம் செல்ல கீழே அனைவரும் கிளம்பி தயாராக இருக்க தன் அறையிலிருந்து வெளியே வந்த பரமசிவம், என்னம்மா பொங்க வைக்க எல்லாம் எடுத்து வச்சுட்டியா? அம்மா எங்க உன் மாமியாரும் புருஷனும் கேட்டவாறே அவளின் முன் பின் வந்து நின்றார். அத்தை எங்கன்னு என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியுமாம்மா? அவங்க உங்க பொண்டாட்டி தானே, என் புருஷன் கிளம்பிக்கிட்டு இருக்காரு. நல்லா பேசுறம்மா, உன் அத்தை எனக்கு பொண்டாட்டி மாதிரியா இருக்கா? அவ இஷ்டத்துக்கு சாப்பிட தூங்கன்னு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி விடுங்க மாமனாரே, அத்தை குணம் அப்படி, நம்ம என்ன பண்ண சொல்லுங்க. அவ வீட்டு ரத்தம் தானம்மா நீ என்க அதனை கேட்டு சிரித்தவளோ, மாமா அத்தை பக்கத்துலதான் நம்ம பேசுறது கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது கூறி முடிக்கும் முன்னே அங்கே முறைப்புடன் ஜொலித்து கொண்டு வந்து நின்றார் ராஜயோகேஸ்வரி. தன் கணவன் மருமகளைக் கண்டு முறைத்தவர் ஹாலில் அமர, அடியே கோயிலுக்கு போனதானே கிளம்புன, இப்படி வந்து உட்கார்ந்தா என்னடி அர்த்தம் கோபமாக கேட்டார் பரமசிவம். மாமனாரே உங்களுக்கு தெரியாதா அத்தைக்கு கால்வலி வேகமாய் இளையமதி லேசான புன்னகையுடன் உரைக்க அதை கேட்ட ராஜயோகேஸ்வரியோ ஆவேசத்துடன் வேகமாய் எழுந்தார். ஏய் யாருக்கடி கால்வலி? நீ பாத்தீங்க என்ன? இல்ல உன்கிட்ட எனக்கு கால்வலி, என் காலை பிடிச்சு விடுன்னு சொன்னா என்ன? நீ எப்படி அப்படி சொல்லலாம்? ஓ உங்களுக்கு அந்த ஆசை வேற இருக்கா அத்தை? சொல்லியிருந்தா நான் மெல்ல ஒத்தடம் கொடுத்துருப்பேன்ல. எனக்கு சேவகம் பண்ணி என்ன உன் கைக்குள்ள போட பாக்குறியா? இங்க பாருடி, அவர் வேணா நீ சொல்றத கேட்கலாம், ஆனா எனக்கு மருமகளா என் மகனுக்கு பொண்டாட்டிய எங்களால உன்னை ஏத்துக்கிடவே முடியாதடி. உண்மையாவே என்ன உங்க மருமகளை ஏத்துக்க முடியாதா அத்தை? முடியாதடி. இது ரெண்டும் இன்னைக்கு நடந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அது எப்படி முடியும்? மாமனாரே நீங்க தான் சாட்சி. அத்தை உங்க வாயால என்ன மருமகள்னு இன்னைக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ உங்க பையன் வருவாரு, அவங்க என்ன பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் நான் நடத்தி காட்டிட்டா அத்தை இந்த வீட்டுல ப்ரெஷர் பேஷண்ட் சுகர் பேஷண்ட் கொடுக்கிற சாப்பாடை மட்டும்தான் இனிமே சாப்பிடணும் சொல்லிட்டேன் என்று தன் மாமனாரை கண்டு மா மாமியாரிடை கண்டு மாமனாரிடம் கூறினாள். சரிம்மா, எல்லாரும் கேட்டீங்க தானே? அங்கிருந்த வேலைக்காரர்களை பார்த்து பரமசிவம் கேட்க அவர்களும் சரி என தலையாட்டினர். மாமியாரின் மீது மருமகள் கொண்ட அக்கறையை எண்ணி பரமசிவம் உட்பட அங்கிருந்த அனைவருமே சந்தோஷப்பட்டு கொண்டனர். அதே நேரம் கிளம்பி இளையமதி எடுத்து வைத்த பட்டு வேஷ்டி சட்டையை அணிந்து கொண்டு விஜயரூபன் கீழே இறங்கி வந்தான். நீண்ட நாட்களுக்கு பின் தன் மகனின் முகத்தில் ஒரு பொலிவு, சற்று புன்னகையை கண்டனர் பெற்றவர்கள். தன்னை வசீகரிக்கும் அழகு இவன் ஒருவனிடம் மட்டுமே இருக்கிறது என்பதை போல் விஜயனையை கண்டாள் இளையமதி.
கிளம்பிட்டீங்கன்னா போகலாம் வாங்க. முழங்கை சட்டையை மடக்கியவாறே உரைக்க தன் மாமனாரை ஒரு பார்வை கண்டவளோ முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு தலைகுனிந்து நின்றாள் இளையமதி. அனைவரும் அமைதியாகவே இருக்கவே நிமிர்ந்து அங்கிருந்தவர்களின் முகத்தை காண தன் அன்னையை தன் அன்னை எங்கோ முகத்தை திருப்பிக் கொண்டு நின்றார். இளையமதி தலைகுனிந்து நிற்க தந்தையோ முறைப்புடன் நின்று கொண்டிருந்தார். என்னாச்சு? இதுக்கு மேல என்னடா நடக்கணும்? அப்படி என்னடா பண்ணணும் இந்த புள்ள? இப்படி எப்ப பார்த்தாலும் வார்த்தையாலே வதைச்சா என்ன பண்ணுவா இவ என்று மனைவியிடம் ஆரம்பித்த பார்வை மகனிடம் நின்றது. என்ன எதுக்கு பாக்குறீங்க? நான் என்ன பண்ணேன்? இவதான் வேகமாய் கணவனிடம் உரைக்க வர. நிறுத்துடி, பாவம் மருமக. இங்க பாருடா, உனக்கும் உன் அம்மாக்கும் இவளை பிடிக்காதுதான். அதுக்காக இப்படியெல்லாம் அவன் மனசை காயப்படுத்துற மாதிரி பேசாத. உன்னையும் சேர்த்துதான் இந்த சொல்றேன். அம்மா, நீங்க இப்ப இளையமதியை திட்டுனீங்களா? என்ன சொன்னீங்க அவகிட்ட? டேய், அவ இப்போ வந்தவ இந்த வீட்டுக்கு, அவ எப்படி எல்லாரையும் அதிகாரம் பண்ணலாம்? என்னாலையும் என் பையனாலையும் இவளை இந்த வீட்டு மருமகளை ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னேன். இப்ப சொல்லுடா, நான் சொன்னது சரியா தப்பா என்றவாறு தன் மகனின் அருகில் வந்து நின்று கேட்டார் ராஜயோகேஸ்வரி. தப்புதாம்மா, இளையமதி கழுத்துல என்னைக்கு நான் தாலி கட்டினனோ அப்பவே அவ என் பொண்டாட்டி ஆயிட்டா என்றவனோ அங்கிருந்து நகர்ந்து செல்ல பேரானந்தத்தில் திளைத்தாள் இளையமதி. பரமசிவமோ அதனை கேட்டு சந்தோஷம் கொள்ள ராஜயோகேஸ்வரியோ இதனை எதிர்பாராது திகைத்தார். தன் மகன் இப்படி கூறுவான் என்பதை எதிர்பாராதவரோ மருமகளை காண, thanks அத்தை, மாமா இன்னைக்கு இப்படி சொன்னதுக்கு காரணமே நீங்க மட்டும்தான். எப்படியோ என்னை பொண்டாட்டியா ஏத்துக்கிட்டாங்கல்ல, எனக்கு அது போதும், துள்ளி குதிக்க கால்கள் துடிக்க கூறினாள். சரிம்மா, நேரமாச்சு, வா போகலாம் என்ற பரமசிவம் உரைக்க அனைவரும் அங்கிருந்து கிளம்பினர். முதலில் வெளியே வந்த விஜயரூபனோ அப்படியே நின்றான். பின்னே வந்த இளையமதி பரமசிவன் அப்படியே எதையோ பார்த்தவாறு நிற்பதை கண்டனர். என்னாச்சு மாமா, ஏன் அப்படியே நிக்கிற? அங்க பாருடி, ஜீப் பஞ்சராகி நிக்குது. சரி, அதுக்கு என்ன, நம்ம எல்லாரும் கார்ல போகலாம், அதுலதான் நான் பூஜைக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன் மாமா என்றவளின் விழிகளோ பஞ்சராகி நின்ற ஜீப்பினை கண்டது. நிச்சயம் தங்களுடன் விஜயரூபன் வரமாட்டான், இந்த ஜீப்பில் தான் வருவான் என்பதை ஏற்கனவே அறிந்து வைத்திருந்த இளையமதி அவன் தங்களுடன் வர வேண்டுமென நினைத்து அதிகாலை வேளையிலே யாரும் அறியா வண்ணம் அதனை பஞ்சராக்கினாள். வாமாமா, நேரமாச்சு, அத்தையும் மாமாவும் ஏறிட்டாங்க பாரு கார்ல என்றவளோ விஜயனின் கரங்களை பற்றி கொண்டு இழுக்க, நீ போ, எனக்கு கோவில் தெரியும், நான் ஆளுங்களை விட்டு சரி பண்ணி சொல்லிட்டு வரேன். அதை வந்து பாத்துக்கலாமாமா முகம் சுருங்க கேட்க ஜி பஞ்சராகி நின்ற கோபத்தில் இருந்தவனோ அதனை கவனிக்காது, எதை எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீ போடி முதல்ல கோபமாக கத்தினான். அதனை கேட்டவளோ அமைதியாக எதுவும் பேசாமல் நின்றிருந்த காரில் ஏறினாள். என்னம்மா என்னாச்சு, உன் புருஷன் வரலையா?
இல்ல மாமா, அவங்க அந்த ஜீப்பை ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்க. குரலே வராமல் உரைக்க, அதான் சொல்லிட்டேன்ல, கிளம்புங்க கிளம்புங்க, நம்ம தான் எல்லாத்தையும் முன்ன நின்று நடத்தணும் ராஜயோகேஸ்வரி கூற டிரைவரும் காரினை செலுத்த ஆரம்பித்தான். விஜயனை கண்டவாறே அங்கிருந்து விழிகள் மறையச் சென்றாள் இளையமதி. அதன் பின் அங்கிருந்த வேலைக்காரனை அழைத்த விஜயரூபன் மெக்கானிக்கை அழைத்து வருமாறு கூற, அவரோ இன்று மகா சிவராத்திரி என்பதால் கடை பூட்டி கிடக்கிறது என்று கூறினார். சே, வேற யாராவது இருக்காங்களா? இல்ல தம்பி, ரொம்ப நாளா உங்க பைக் எடுக்காமலே இருக்கு, அதுல போகலாம்ல தம்பி என்க. அதன் பின்னே தன்னிடம் பைக் ஒன்று இருக்கிறது, ஜீப் வாங்கும் முன் தான் அதனைத்தான் ஓட்டினோம் என்பதையே மறந்திருந்தான். சரி நீ போ என்றவாறு கீயை எடுக்க தன்னறைக்கு செல்ல உள்ளே நுழைந்ததுமே ஏனோ இளையமதி நினைவு வந்து அவனை வாட்டியது. இத்தனை வருடங்களாக தான் மட்டுமே இருந்த இந்த அறையில் இப்போது ஒரு வாரமாக இளையமதியும் தன்னுடன் இருக்க இந்த அறைக்குள் நுழையும் போதெல்லாம் அவள் இருப்பதைக் கண்டிருந்தவனுக்கு இப்போது அவள் இல்லாததை உணர்ந்தான். தனக்கு ஏன் இப்படி தோன்றுகிறது? என்ன உணர்வு இது? புரியாமல் குழம்பி போய் நிற்க சற்று முன் அவளின் கலங்கிய முகம் வாடிச் சென்ற தோற்றம் நினைத்தான். ச்சே, நான் ஏன் இப்படி பண்ணுனேன்? அவ கூட போயிருந்திருக்கலாம்ல, எவ்வளோ ஆசையா கூப்பிட்டா நினைத்து கொண்டவனோ அங்கிருந்த செல்ஃபில் கீயை தேடி வேகமாய் எடுத்துக்கொண்டு கிளம்பினான். வீட்டின் ஓரத்தில் வேலைக்காரர்களின் கவனிப்பில் ஜொலித்துக் கொண்டிருந்த தன் புல்லட் வண்டியை கண்டவனோ அதனை எடுத்துக்கொண்டு தன் குலதெய்வம் கோவிலுக்கு சென்றான். அதே நேரம் இங்கே தங்களின் குலதெய்வம் கோவிலில் வந்து மூவரும் இறங்க அவர்களின் வருகைக்காகவே அங்கிருந்த அனைவருமே காத்திருந்தனர். வாங்க வாங்க, வா பரமசிவம், எப்படி இருக்க? சரியான நேரத்துக்கு வந்துட்டேன் என்றவாறே அந்த கோவிலுக்குள் அழைத்து செல்ல, யோகேஸ்வரி அக்கா, யார் இந்த பொண்ணு? பார்த்தா புதுசா கல்யாணமான பொண்ணு மாதிரி இருக்கு என்று அவரின் பின்னே நின்றிருந்த இளையமதியை கண்டு கேட்டார் ஒரு பெண்மணி. இவ என் மறு கூற வந்தவர் பின் என் மகனோட பொண்டாட்டி என்று போலி புன்னகையுடன் கூறினார். மருமகன் சொல்ல வேண்டியதானே, பையனுக்கு எப்ப கல்யாணம் முடிஞ்சது? எங்களையெல்லாம் கூப்பிடவே இல்லை, மருமகளுக்கு எந்த ஊரு என இளையமதியை பற்றி கேள்வி மேல் கேள்வியாய் கேட்டுக்கொண்டே செல்ல தன் அத்தை பதில் கூறும் விதத்தைக் கண்டு மென்னகையுடன் நின்றிருந்தாள் இளையமதி. என் அண்ணன் மக. ரொம்ப நல்லது போ, சொந்தத்திலே முடிச்சிட்ட, பார்க்க அழகா லட்சணமா இருக்கா. ஆமா, எங்க உன் பையனை காணோம்? கல்யாணத்துக்கு அப்புறம் கோவிலுக்கு வரும்போது பொண்டாட்டி கூட வராம எங்க போனா? என்ன யோகேஸ்வரி நீ இதெல்லாம் அவனுக்கு சொல்லித் தர மாட்டையா என வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி கேட்க, இதோ கொஞ்ச நேரத்துல வந்துருவான் என்றதும் இளையமதி பார்வையும் அவனுக்காகவே காத்திருந்தது.
பொங்க வைக்க போறவங்க, மொட்டை போட போறவங்க எல்லாம் அவங்கவுங்க நேர்த்திக்கடனை செய்யுங்க, நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு என்று அங்கிருந்து பெரியவர் ஒருவர் உரைக்க சரி என்றவாறு அனைவரும் அதற்கான வேலையை செய்ய ஆரம்பித்தனர். பொங்கல் வைக்க தேவையான பொருட்கள் அனைத்தையும் காரிலிருந்து இளையமதி எடுத்துக்கொண்டிருக்க அருகில் நெருங்கி நின்று கரங்களை பற்றி அதனை வாங்கினான் விஜயரூபன். மாமா விழிகள் மின்ன புன்னகையுடன் அழைக்க, கொடு நானே கொண்டு வரேன் என்றவனோ பொங்கல் பானை, விறகு, கரண்டி என்று அனைத்தையும் மனைவியிடம் இருந்து வாங்கி கொண்டு வந்தான். அவர்கள் இந்த அழகான ஜோடி பொருத்தத்தை அங்கிருந்த அனைவருமே கண்டனர். இந்தாங்கம்மா என்றவாறு தன் அன்னையின் அருகில் வைத்து நிமிர சற்று முன் யோகேஸ்வரியுடன் பேசியவர்கள் இப்போதும் அதே கேள்வியை விஜயனிடம் கேட்டனர். கல்யாணம் அவசரமா நடந்தது, அதான் கூப்பிட முடியல, இது வந்துடுறேன் என்றவனோ விலகிச் செல்ல அவனை கண்டவாறே நின்றிருந்தாள் இளையமதி. ஏய் ராஜேஸ்வரி, அதான் மருமக வந்துட்டால, அவ பொங்க வைக்கட்டும், இனிமே அவளுக்கு தான் எல்லா உரிமையும் என்று அருகில் இருந்த ஒரு பெண் கூற அதனை கேட்டதும் ஆத்திரம் பொங்க அமைதியாக விலகினார். இந்தா என்றவாறு மருமகளிடம் தீப்பெட்டியை தர சாமியை கும்பிட்டு பொங்கல் வைக்க ஆரம்பித்தாள் இளையமதி. அதன் பின் பொங்கல் வைக்க தேவையான அனைத்தையும் தன் அத்தையின் கரங்களாலே பெற்று வைத்துக் கொண்டிருக்க தன்னையே அதை எடுத்துக்கொடு இதை எடுத்துக்கொண்டு என வேலை வாங்கும் மருமகளைக் கண்டு உள்ளுக்குள் எரிச்சலுடன் இருந்தார். கோவிலில் அமர்ந்திருந்த பரமசிவமோ மாமியார் மருமகள் இருவரும் சேர்ந்து பொங்கல் வைப்பதைக் கண்டு மனதிற்குள் மகிழ்ந்தவர் தன் குலதெய்வத்தை மனமாற வேண்டிக் கொண்டார். நேரம் செல்ல அப்போது அங்கே பரமசிவத்தின் பக்கத்து ஊர்க்காரர், அதுவும் உறவு முறைக்காரர் ஒருவர் வந்தார். அடடா வாங்க குருசாமி, என்ன இவ்வளோ லேட்டா வரீங்க, பொண்டாட்டி பிள்ளையில காணும் வரலையா என்ன கேட்டவாறே சேரில் அமர்ந்திருந்த தலைக்கட்டு பெரியவர்கள் வரவேற்க, எல்லாரும் நல்லா இருக்கும், வேலை அதிகம் அதான் வர முடியல அப்புறம் என்றவாறு அங்கிருந்த இருக்கையில் அமர அப்படியே பேச ஆரம்பித்தனர் அவர்களுக்குள். அவர்களின் அருகில் வந்த விஜயரூபன் தன் தந்தையிடம், அப்பா உங்களை வெளியே கூப்பிடுறாங்க என்க. என்ன விஜயா எப்படி இருக்க, உன்னை பத்தி என்னென்னமோ பேசிக்கிறாங்க, ஏதோ ஒரு பொண்ணு உன்னை கல்யாண மேடையில வச்சு நீ வேண்டான்னு சொன்னதும் அவமானப்படுத்துறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அப்புறம் உன் மாமா மகளை தான் நீ கல்யாணம் பண்ணிட்டியாமே, இப்ப உன்னை குடிகாரன் கெட்டவன்னு சொல்லிக்கிட்டே போறாங்க என்று கூறிக்கொண்டே இருக்க அதனை கேட்ட விஜயரூபனும் ஆவேசத்தில் சீறிக்கொண்டிருந்தான். என்னையா சொல்ற, அப்படி என்ன நடந்தது இவங்க கல்யாணத்துல? அங்கிருந்த இன்னொருவர் வேகமாய் கேட்க நடந்ததை ஒன்றுக்கு இரண்டாய் அழகாய் பத்தி பத்தி வைத்து ஏதேதோ கூறினார். நான் கூட கேள்விப்பட்டேன் என்று ஒருவர் கூற, பரமசிவன் நீ எவ்வளோ பெரிய மனுஷன், என்னப்பா இதெல்லாம், யாரோ ஒரு பொண்ணுக்காக கோர்ட்டு கேசுன்னு உன் பையன் சுத்திக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காக என்க பரமசிவமோ ஒன்றும் கூற முடியாது தன் மகனை கண்டு முறைத்தார். பேச்சு முடிவில்லாது சென்று கொண்டே இருக்க, கோபம் நல்லதில்ல மாமா, இளையமதியின் வார்த்தை செவியில் ஒலித்தாலும் தன்னை அவர்கள் தரைக்குறைவாக பேசுவதை கேட்டு வெடிக்க முடியாது தன்னை அடக்கி வைத்துக்கொண்டு கோபத்தை அடக்கி வைத்துக்கொண்டு வெடிக்க ஆரம்பித்தான் விஜயரூபன். நன்றி.